சங்ககாலம் பொற்காலம். சங்ககாலம் தமிழகத்தின் பொற்காலம் என்பதை அக்கால இலக்கியங்கள் நமக்கு மெய்ப்பிக்கின்றன. தமிழ் மக்களின் நாகரிகமும் பண்பாடும் அரசியல் அமைப்பும் பற்றிய சங்க இலக்கிய பாடல் செய்திகளை தொகுத்து ஆராய்ந்தால் எத்தகைய முன்னேற்றம் மிக்க அரசியல், பொருளாதார நாகரிகங்களை தமிழகம் பெற்றிருந்தது என்பது விளங்கும். அந்த விளக்கங்களை கூர்ந்து உணர்ந்தால் சங்ககாலம் தமிழகத்தின் பொற்காலம் என்பது உறுதியாகும். நாகரிகமும் பண்பாடும். தமிழர்களின் தொன்மைமிக்க நாகரிகத்தை ஆராய்வதற்கு பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை ஆகிய சங்க நூல்களே துணை புரிகின்றன. வெளிநாட்டவர் சிலரது பயணக் குறிப்புகளும் மகாபாரதம், இராமாயணம், அர்த்தசாஸ்திரம் முதலிய வடமொழி நூல்களில் காணப்படும் தென்னிந்தியாவை பற்றிய குறிப்புகளும் இதற்கு ஓரளவு சான்றாக உதவுகின்றன. அரசியல் அமைப்பு. தமிழர்களின் நாகரிகத்தை அவர்களுடைய பண்பட்ட அரசியல் அமைப்பு உணர்த்தும். தந்தைக்கு பிறகு மகன் பட்டத்துக்கு வருவதே முறைமையாகும். அதுவும் ஒருவன் முன் செய்த நல்வினை பயனால் ஆட்சிக்கு உரிமையுடையவன் ஆகின்றான் என்கின்ற நம்பிக்கை தமிழ் மக்களிடையே இருந்து வந்தது. என்றாலும் இவ்வாறு முறையாக வரவேண்டிய ஆட்சி உரிமைக்கு தடைகளும் எழுந்தது உண்டு. இந்த ஆட்சி உரிமை காரணமாக தாயாதிகள் அல்லது பங்காளிகளுடைய போர் நிகழ்ந்த வரலாறும் உண்டு. அரசர்கள் நமது நாட்டை ஆள்வதில் அறநெறி பிழறாதவர்களாக இருந்தனர். அதனால் ஒரு நாட்டிற்கு அரசனே உயிரென்று கருதப்பட்டான். அரசனுடைய பணிகளில் நீர்வளம் பெருகச் செய்து நீர்ப்பாசன வசதிகளை உண்டாக்கி விளைவை அதிகப்படுத்துவதே தலையாய கடமையாக கருதப்பட்டது. அரசர்கள் புலவர்களால் பாடப்படுகின்ற புகழ் உடையவராதலை மிகவும் விரும்பினர். அந்த புலவர்களை மிகவும் மதித்து போற்றினர். தம்மால் இயன்ற பரிசுகளை நல்கி காப்பாற்றினர். அரசர் புலவர் உறவு அக்கால நாகரிகத்தின் சிறப்புகளில் ஒன்றாக இருந்தது என்றலாம். பழந்தமிழ் மக்களின் ஆட்சி துணையாக இருந்த அமைச்சர், படைத்தலைவர், தூதுவர் முதலியவர்களை பற்றிய செய்திகள் தனித்தனியே விதந்து கூறப்படாமை வியப்பு தருகிறது. என்றாலும் சங்ககால அரசியலின் பிழிவு என்று கருதக்கூடிய திருக்குறளில் இவ் அமைச்சர், தூதுவர் இவர்களை பற்றிய இலக்கணங்கள் விரித்து கூறப்பட்டுள்ளன. சங்க நூல்களில் இவர்கள் அனைவரையும் சேர்த்து சுற்றம் என்ற சொல்லால் குறித்து வந்தனர். இவர்கள் அரசனுடைய ஆளும் கடமைகளில் ஆலோசனை கூறுவோராகவும் அரசனுடைய சிந்தனைகளையும் கட்டளைகளையும் செயல்படுத்துவோராகவும் இருப்பார்கள். இவர்கள் அரசனை சூழ்ந்திருப்பதால், சுற்றி இருப்பதால் சுற்றம் எனப்பட்டனர். இன்று இச்சொல் உறவினர் என்ற பொருளில் வழங்குகிறது. அரசனுடைய சுற்றத்தார் கொடுமை அற்றவர்களாக இருக்க வேண்டுமென்றும் வேறுபாடின்றி ஒரே தன்மையுடையவராக இருக்க வேண்டுமென்றும் அரசனுடைய செயல்களில் மன ஒற்றுமையுடன் ஈடுபட்டு துணை புரிபவராக இருக்க வேண்டுமென்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த சுற்றத்தாரிடையே நடுவன் தலைமை ஏற்றிருக்கும் அரசன் நாலோக்கத்தில் காணப்படும் காட்சி பாராட்டிற்கு உரியதாகும். கடலிடையே தோன்றும் ஞாயிறு போலவும் பல விண்மீன்களிடையே விளங்கும் திங்கள் போலவும் அவன் இலங்குவான். சில சமயங்களில் இச்சுற்றத்தார் மக்கள் இயல்பு அறிந்து நடவாது ஆரவாரம் மிக்கவர்களாகவும் இருப்பது உண்டு. மதுரை காஞ்சி இத்தகைய சுற்றத்தவருள் முதன்மை வாய்ந்த அமைச்சர்களை காவிதி மாக்கள் என்று அழைக்கிறது. மேலும் அரசனுக்கு அறநெறி ஆட்சியில் அறிவுரை கூறவல்ல இச்சுற்றத்தார் பல குழுக்களாக இருந்தனர் என்று எண்ணவும் இடமளிக்கிறது. ஏனென்றால் மதுரை காஞ்சி இவர்களை நாற்பெருங்குழு என்றும் பொலம்பு பூண் ஐவர் என்றும் சுட்டுகிறது. பிற்காலத்தில் ஐம்பெருங்குழு, எண்பேராயம் என நாம் காணுகின்ற இந்த குழுவினர் சங்ககாலந்தொட்டே வெவ்வேறு பெயரில் தனித்தனி குழுக்களாக அமைந்து வந்துள்ளனர் என்று இதன் வாயிலாக நாம் அறிகிறோம். சிற்றூர் அவயங்களுக்கு உரிய ஆட்சிக் குழுவினரை குடவோலை முறையால் தேர்ந்தெடுக்கும் முறை இடைக்கால சோழராட்சியில் செல்வாக்கு பெற்றிருந்தமையை நாம் அக்கால சோழர் கல்வெட்டுக்களால் அறிகிறோம். இம்முறையும் சங்ககாலந்தொட்டே வருவது என்பது மெய்ப்பிப்பதற்கு அகநானூற்று பாடல் சான்று பகர்கிறது. அக்காலத்தில் ஊர் அவயங்களுக்கு உரிய ஆட்சிக் குழுவினரை தேர்ந்தெடுத்தனர். வாக்குச்சீட்டுகள் ஓலையால் ஆனவை. பானையே அச்சீட்டுக்களை போடும் பெட்டியாக இருந்தது. அப்பானை கயிறுகளால் பிணிக்கப்பட்டிருக்கும். மேலே இலச்சினை இடப்பட்டிருக்கும். ஆவணமாக்கல் இலச்சினையை அழித்துவிட்டு உள்ளேயுள்ள ஓலைகளை எடுத்து பார்த்து மக்களால் தேர்ந்தெடுக்கப் பெற்றவர்கள் யாவர் என்று அறிவிப்பார்கள். நீதியும் அரசன் கையிலே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. என்றாலும் அரசனுக்கு அந்நீதியை நினைவூட்ட வேண்டிய கடமைகளை புலவர்கள் செய்தனர். முறை பிழையாத அரசன் அவர்களால் மிகுதியும் பாராட்டப்பட்டான். நீதி வழங்குவதில் பொது மன்றங்களும் பங்கு கொண்டன. நீதி வழங்கப்படும் இடம் அறங்கூர் அவயம், அறங்கூர் அவயம் என்று அழைக்கப்பட்டது. இதற்கு அறம் நீதி நிலை பெற்று வளரும் இடம் என்று பெயர். இதனைத்தான் அறங்கூர் அவயம் என்று சுட்டுவர். அதற்கு அறத்தை ஆராய்ந்து எடுத்துக் கூறும் இடம் என்றும் சொல்லலாம். இத்தகைய அவயத்தில் காலடி எடுத்து வைத்தவுடன் தமது பகைமையும் மாறுபாடும் நீங்க பெற்ற முதியவர்களைப் பற்றி பொருணராற்றுப்படை கூறுகிறது. இங்குள்ள அறவோர் தராசின் கோல் போல நடுநிலையில் இருந்து நீதி வழங்குபவராவர்.
இவ்வவையம் அறம் நேரே தோன்ற விளங்கிய சிறப்புடையது என்று அறிவு நிறைந்தோர் கூடிய அவயம் என்றும் கூறப்படுகிறது. இத்தகைய அறங்கூறும் அவயங்களில் உறந்தையில் இருந்த அவயமே சங்ககாலத்தில் பெரும் புகழ் பெற்று திகழ்ந்தது. இத்தகைய அறங்கூறும் அவையத் தலைவர்கள் அரசனால் தேர்ந்தெடுக்கப்படுவர். அவர் நீதியினின்றும் வழுவினால் அதனால் வரும் பழி அரசனையே சாரும். அதனால் அரசனது செங்கோல் ஆட்சி கொடுங்கோலாக மாறிவிடும். இந்நடுவர்கள் அச்சம், வருத்தம், விருப்பம் ஆகியவற்றை நீக்கி சினமும் மகிழ்வும் கொள்ளாது நடுநிலையில் நின்று நீதி வழங்குவர். இத்தகைய பழங்கால நீதிமன்றங்களில் இருந்து நீதி வழங்கியவர்கள் அந்தணர்களாகவே இருக்க வேண்டும் என்று திரு ராமச்சந்திர தீட்சிதர் தமது நூலில் குறிப்பிடுகின்றார். இதற்கு சான்றுகள் ஏதும் இல்லை. தொல்காப்பியர் வாகைத்திணை பற்றிய கட்டுரைகளை விளக்குமிடத்து எட்டு வகை நுதலிய அவையத்தானும் என்று இந்த அவையத்தவர்களை எண்வகை சிறப்புகளையும் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக அமைப்பு. பழந்தமிழக மக்களிடையே சாதி பிரிவு என்று இல்லை. வாழுமிடத்தாலும் நிலச்சூழலாலும் நான்கு தன்மையுடைய பழக்க வழக்கங்களாலும் வேறுபட்ட வாழ்க்கையை உடையவர்களாகினர். எனவே நான்கு நில மக்கள் என்கின்ற நிலப்பிரிவு ஏற்பட்டது. இவர்களுள் குறிஞ்சி நிலத்தவர் தொன்மை மிக்கவர் என்று கருதப்பட்டு வருகிறது. இவர்களை பற்றிய செய்திகளில் தொன்மை மிக்க பழக்க வழக்கங்கள் கூறப்பட்டுள்ளன. இன்றும் மலைவாழ் பழங்குடிகள் தொன்மை மிக்கவர்களாகவே இருக்க காண்கிறோம். குறிஞ்சி நில மக்கள் குறவர் எனப்பட்டனர். திணை இவர்களின் முதன்மையான உணவாக இருந்தது. அகில், சந்தனம் முதலிய மணம்மிக்க மரங்களும் யானைத்தந்தம், புலிநகம் முதலிய விலை மதிப்பு மிக்க பொருள்களும் தேன், வள்ளிக்கிழங்கு, பழவகைகள் போன்ற இயற்கை செல்வமும் இங்கு மிகுதியாக இருந்தன. குறவர்கள் தமது உழைப்பு மிகுதியால் தினைப்பயிரை விளைவு செய்து காவல் புரிவர். அப்போது உயர்ந்த பரண் மீது ஏறி கவன் உமிழும் கற்களை வீசி யானைகளை விரட்டுவர். மணமாகாத மகளிரையும் தினைப்புனம் காக்க அனுப்புவர் என்பதற்கு குறிஞ்சிப்பாட்டு சான்று பகர்கிறது. குறிஞ்சி நில மக்களின் நாகரிகம் குடும்பமாக குடியாக கூடி வாழும் அளவினதாகவே வளர்ந்தது. குறிஞ்சி நில ஊர்கள் பல சிறுகுடி என்றே அழைக்கப்பட்டன. நில மக்கள் என்பார் பரந்து விரிந்த மேட்டு நிலங்களில் வாழ்ந்தனர். இந்நிலம் மழைக்காலத்தில் வளம் மிக்கதாகவும் கோடைக்காலத்தில் வறட்சி மிக்கதாகவும் இருந்தது. கால்நடைகளை வளர்ப்பதே இவர்களின் முதன்மை தொழிலாக இருந்தது. இவர்கள் அறம் குடி கொண்ட நெஞ்சுடையவர் ஆவர் என்று புறநானூறு புகழ்கிறது.
அறம் குடிகொண்ட நெஞ்சுடையவர் என்று புறநானூறு புகழ்கிறது. கோலினை காலுடன் சேர்த்து ஊன்றி தனியே நிற்கின்ற இடைமகன் வாயை மடித்து சீழ்க்கை ஒலி எழுப்பி தன் நிரைகளை மேய்ப்பான். இக்கோவலர்கள் ஆநிரைகளை காக்கும் கருத்துடன் எப்போதும் தம் கைகளில் வளைந்த கோல் ஒன்றை வைத்திருப்பார்கள். இவர்கள் குழல்களின் மூலம் இனிய இசை எழுப்ப வல்லவர்கள் ஆவர். முல்லை நில மக்கள் எருதுகளை அடக்கியாளும் ஏறு தழுவுதல் என்ற விளையாட்டில் வல்லவர்கள் என்பதை நாம் கலித்தொகை வாயிலாக அறிகிறோம். இது இவர்களின் உடல் வலிமைக்குச் சான்று பகரும். இதனால் இந்நிலத்தில் வாழ்ந்த மக்கள் குழுக்களாக கூடி ஒரு தலைவனின் கீழ் ஒன்றுபடும் அரசியல் அமைப்புக்கு, கோனாட்சி முறைக்கு வித்திட்டனர். முற்கூறியது போல குறிஞ்சி நிலத்திலே குடும்ப அமைப்பு, குடிவளர்ச்சி, கால்வழி பெருக்கம் ஆகிய வளர்ச்சிப் படிகளை கொண்ட மக்கள் முல்லை நிலத்தில் பல குடும்பங்களாக கூடி வாழ்தல், ஒரு தலைவனின் கீழ் ஒன்றுபடுதல், நல்லாட்சி புரிதல், தீமை கடிந்து நலங்காத்தல் ஆகிய வளர்ச்சிப் படிகளை கண்டனர். ஓநாய்கள் போலும் தீய விலங்குகளினின்றும் காப்பாற்றி கால்நடைகளை கோல் கொண்டு அடக்கி மர நிழலில் துன்பமின்றி காப்பாற்றிய கோவலர்களின் உளவியலே அவர்கள் வாழ்விலும் எதிரொலித்தது. கோன், கோ, குடைநிழல் முதலியன இதை நிறுவும். அரசனை எருதுக்கு உவமை கூறும் இலக்கிய வழக்காறும் இதனை வலியுறுத்தும். என்றாலும் மருத நிலத்திலேதான் தொன்மை கால தமிழ் மனிதன் நாகரிகத்தின் முழு வளர்ச்சியை கண்டான். மருத நிலம் வயல் நிலம் சார்ந்தது. நெல் அதன் முதன்மை விளைபொருளாகும். காலம் செல்லச் செல்ல அரிசியே தலைமையான உணவாயின. ஏனைய நிலப்பகுதிகள் இதனை எதிர்பார்த்து வாழ வேண்டியவை ஆயின. இங்கு வாழ்ந்தவர்கள் உழவர்கள் என்று சொல்லப்பட்டனர். இவர்களுக்குத்தான் உலகிலேயே தலைமையிடம் உண்டு என்பது திருவள்ளுவர் கருத்து. மருத நிலம் வளம் பற்றியும் அங்கு வாழ்வோரின் வாழ்க்கை முறை பற்றியும் பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைபடுகடாம் ஆகிய நூல்கள் விரிவாகச் சொல்லுகின்றன. செந்நெல்லும் வெண்ணெல்லும் மட்டுமின்றி கரும்பும் இந்நிலத்து விளைபொருள்களுள் தலைமை உடையதாகும். மருத நிலத்து ஆறுகள் சென்று கடலில் பாயும் பகுதியான நெய்தல் நிலப்பகுதிகள் தாம் நாகரிகத்தின் உச்ச நிலையை அடைந்தன. இங்கு வெளிநாட்டு வாணிபமும் உள்நாட்டு வாணிபமும் செழிப்புற்றன. இங்கு பெற்ற உப்பு உணவுக்கு சுவையூட்டும் முதன்மை பொருளாயிற்று. எனவேதான் நெல்லும் உப்புமே முதன்மை பண்டமாற்று பொருள்களாக அன்று இயங்கின. இரண்டும் சேர்த்து சம்பு அலம், சம்பலம் என அழைக்கப்பட்டன. இவை ஊதியம் என்றும் பொருள் தரலாயின. இவற்றிலிருந்து உழைப்பவர்க்கு இவை கூலியாக கொடுக்கப்பட்டன என்று அறியலாம். எனவேதான் மருதமும் நெய்தலும் சார்ந்த மூன்று நகரங்கள் காவிரி பூம்பட்டினம், கூடல் நகரம், வஞ்சி ஆகியவை மூவேந்தர்களின் தலைநகரங்களாக விளங்கின.
சோழனுடைய தலைநகராகிய புகார் காவிரி ஆறு கடலோடு கலக்குமிடத்தே இருந்தது. சேரனுடைய தலைநகராகிய வஞ்சி பெரியாறு மேற்கு கடலின் கண் சென்று கலக்குமிடத்தே இருந்தது. மூன்றாம் சங்ககால கூடலும் வையை ஆற்றங்கரையில் விளங்கியது. எனவே நம் தமிழனுடைய சமுதாய அமைப்பு இந்த நான்கு நில வளர்ச்சி உடையதாக படிப்படியாக மேன்மையுற்றது என்று கூறலாம்.